Welcome to Mouni Aari Works. இன்றைக்கி நம்ம என்ன ஸ்டிச் பார்க்க போகிறோம்னா button hole stitch, double button hole stitch பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் 3 கோடு போட்டிருக்கேன், ஈவனாக போட்டுக்கோங்க. சென்டர்லேருந்து ஆரம்பிக்கணும். ஆல்ரெடி பட்டன் ஹோல் ஸ்டிச் நான் சொல்லி தந்திருப்பேன். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டிச்சு. பாருங்கள், சென்டர்லேருந்து எடுத்துகிட்டு ரெண்டாவது கோட்லேருந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட் கோடுக்கு போகிறேன். ஓகேங்களா? அப்படியே நீடில் பாருங்கள் எப்படி ரிவர்ஸ் ஆகுதுன்னு பாருங்கள். பிடிச்சி இழுத்துட்டு சென்டரில் ஒரு லாக்கு, அதே மாதிரி ரெண்டாவது கோட்லேருந்து மூணாவது கோட்டுக்கு போகிறேன். ஓகே, ஒரு லாக். நீடில் எப்படி திரும்பிடுச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு நீடில் வந்து எப்போ பிரச்சனை ஆகும்னா, டைரக்ஷன் நீங்கள் கரெக்டாக பழகாதப்போ தான் நீடில் வந்து பிரச்சனையாகும். 2 3. அடுத்து ஒரு செயின் போடுங்க. அப்படியே மேலே போகிறீங்க. ஃபஸ்ட் லைனில் ஒரு குத்து. நீடில் பாருங்கள், நல்லா இப்படி இழுத்துட்டு வரும்போது ஒரு கையை வந்து பின்னாடி கொண்டு வரணும், தெரியுதுங்களா? இங்கே ஒரு லாக்கு, இதே மாதிரி இங்கே இப்படி. எத்தனை பேத்துக்கு இந்த வீடியோஸ்லாம் யூஸாக இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய வீடியோஸ் வரப்போகுது, நிறைய ப்ளவுஸ் மாடல் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரேட் ஃபிக்ஸிங் கிளாஸ்லாம் வரப்போகுது. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த இயரில் நீங்களும் ஒரு ஸ்கில்லை கற்றுக்கிட்டு உங்கள் ப்ளவுஸை நீங்கள் போட்டுக்கலாம், எவ்வளவோ மணி சேவ் பண்ணலாம். பக்கத்தில் கஸ்டமருங்க கேட்குறவங்களுக்கும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ பட்டன் கோல் ஸ்டிச் போட்டுட்டு நிறைய ஸ்டிச்சஸ் வந்து நான் 4 வீடியோ 4 ஸ்டிச்சஸ் 3 ஸ்டிச்சஸ் போட்டால் தான் நம்மளால் கவர் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் கிளாஸ் போக முடியும். அதனால் லாங் வீடியோ தான் போட முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Double button hole stitch. End knot எங்கே வரணும்னா எட்ஜில் தான் வரணும், அதாவது நடு சென்டரில் தான் வரும், சைடில் வராது. பாருங்கள், End knot.